MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் பதில் அளித்திருக்கிறார். ஒரு பதில் மனு தாக்கல் செய்திருக்கார். என்ன சொல்லிருக்காருன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை, இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு மறுபடியும் தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உரிமையியல் வழக்கு, சிவில் நீதிமன்றத்துல தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணைய வழக்குக்கு தடையாணை பெற்றிருந்தார். அந்த தடையாணையை நீக்க வேண்டும் என்று நான், ராம்குமார் ஆதித்தன், திரு புகழேந்தி போன்றவர்களெல்லாம் மனு செய்திருந்தோம். அந்த தடையாணை நீக்கப்பட்டு விட்டது. எல்லோரும் என்ன எதிர்பார்த்தோம்னா, இவர் உச்சநீதிமன்றம் சென்று தேர்தல் ஆணையத்துக்கு இதை விசாரிக்கிற உரிமை கிடையாது.
மேல்முறையீடு.
இப்போ சொல்றாரு இல்லையா, இது உட்கட்சி பிரச்சனை, அதனால வந்து இதை தேர்தல் ஆணையம் விசாரணை செய்யக்கூடாது, அதற்கு தடையாணை பிறப்பிக்க வேண்டும் என்று கேட்பார் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்த்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது தேர்தல் ஆணையத்துக்கு பதில் மனு, அது ஊடகங்களில் சூரியமூர்த்தின்னு வருது, எனக்கு கொடுத்துருக்காரு, புகழேந்திக்கு கொடுத்துருக்காரு, ராம்குமார் ஆதித்தனுக்கு கொடுத்துருக்காரு, எல்லோருக்குமே வந்து கொடுத்திருக்கிறார். தேர்தல் ஆணையத்துக்கு அந்த பதில் கொடுத்து விட்டு எங்களுக்கும் அந்த நகலை அனுப்பிச்சிருக்கார். அதில் அவர் பிரதானமாக சொல்வது இரண்டு விஷயங்கள். ஒன்று, உட்கட்சி பிரச்சனை, இதை விசாரிப்பதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை, இதுதான். இப்ப மகாராஷ்டிரால சிவசேனா கட்சி, மறைந்த திரு பால் தாக்கரே ஆயுட்கால அந்த கட்சியினுடைய தலைவர், அவர் உயிரோடு இருக்கிற வரை அவர்தான் அந்த கட்சியினுடைய தலைவர். இது வந்து அவங்களோட விதிகளில் சேர்த்திருந்தாங்க அவங்க. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிடுச்சுன்னா, உட்கட்சி ஜனநாயகத்தை நிலைநிறுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. இப்ப ஒரு வருஷத்துக்கு 2 செயற்குழு நடத்தணும், ஒரு பொதுக்குழு நடத்தணும், இதெல்லாம் எதுக்காக? அந்த உட்கட்சி ஜனநாயகத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக. அதுபோல அந்த விதிகளிலும் உட்கட்சி ஜனநாயகத்தை நிலைநிறுத்த வேண்டும், அதற்கு உரிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. அந்த பால் தாக்கரே சிவசேனா வழக்கிலேயே அவர்கள் அந்த விதிகளை, தேர்தல் ஆணையத்தின் அறிவுரையை ஏற்றுக்கொண்டு அந்த விதிகளை திருத்தி அதற்கு பிறகுதான் தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை ஒதுக்குனாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி தான் மட்டுமே போட்டியிடுகிற வகையில 10 மாவட்ட செயலாளர் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழியணும், தலைமை கழக நிர்வாகியாக 5 ஆண்டு காலம் இருந்திருக்கணும் போன்ற விதிகளை எல்லாம் வந்து அவர் கொண்டு வந்திருக்கிறார். அப்ப இது பார்க்கையிலேயே எடப்பாடி பழனிசாமி மட்டுமே அந்த பொதுச் செயலர் பதவிக்கு போட்டியிடுகிற வகையில் இந்த விதிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது உட்கட்சி ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதாக இல்லை. அப்ப உட்கட்சி ஜனநாயகத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் இந்த விதியை திருத்த வேண்டும். புரட்சி தலைவர் MGR காலத்தில் இருந்ததை போல அடிப்படை தொண்டர்கள் யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம் என்கிற அந்த விதியை கொண்டு வரணும். என்னுடைய மிக நீண்ட நெடிய சட்ட போராட்டத்துல தான் பொதுக்குழுவுக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் இல்லை என்கிற தீர்ப்பை நான் பெற்றேன் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் சிஸ்தானி அவர்களிடத்துல இருந்து. அதனாலதான் இவங்க அந்த ஒற்றை வாக்கு இரட்டை தலைமை, அதற்கு பின்னால எடப்பாடி பழனிசாமியும் தொண்டர்களால் தலைமைங்கிறதுக்கு வந்தார். அப்ப நிச்சயமாக இதில் தலையிடுவதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கு. அப்ப நீங்க அந்த 10 மாவட்ட செயலர் முன்மொழியணும், 10 பேர் வழிமொழியணும், 5 ஆண்டு காலம் தலைமை கழக பொறுப்பாளராக இருந்திருக்கணுங்கிற அந்த விதியை நீக்கிவிட்டு மீண்டும் தேர்தல் நடத்துங்கள் என்று அவர்கள் வந்து சொல்லலாம். இது ஒன்று. இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமி தனக்கு சாதகம் அவர் கற்பனை செய்து கொள்கிறாரா அல்லது ஊடகங்கள் மூலமாக அதிமுக தொண்டர்களையும் பொதுமக்களையும் தவறாக வழிநடத்துகிறாரான்னு தெரியல. அதாவது ஓ பன்னீர்செல்வத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் உண்டான வழக்குகள்ல உச்சநீதிமன்றம் வரை சில தீர்ப்புகள் வந்திருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே சிவில் வழக்குகள் நிலுவையில இருக்கு. எந்த ஒரு இடத்துலையுமே இந்த வழக்குகள்ல எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், அவருடைய கையெழுத்துக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னம் வழங்க வேண்டும்னு தீர்ப்பு வரல. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாரு? எடப்பாடி பழனிசாமியை அங்கீகரித்து ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்திடுகிற உரிமையை எடப்பாடி பழனிசாமிக்கு தர வேண்டும் என்று ஈரோட்டில் நடந்த அந்த திரு EVKS Elangovan தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது, இப்ப நடந்ததல்ல, 2022 நினைக்கிறேன், அந்த தேர்தல் சமயத்துல வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மனு கொடுத்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருந்து தேர்தல் ஆணையம் இந்த மனுவை பரிசீலனை செய்து முடிவெடுக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பெற்றார்.
ம்.
அப்பதான் என் வழக்கு நிலுவையில் இருந்தது. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க? என் வழக்குல என்னுடைய ஆட்சேபனைகளை நான் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும், தேர்தல் ஆணையம் அதை பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த லிபர்ட்டி கொடுத்து உத்தரவு போட்டாங்க.
அப்ப அந்த உத்தரவுல தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சொன்னாங்க? நீதிமன்றத்திலிருந்து மறு உத்தரவுகள் வருகிற வரை இடைக்காலமாக நீங்கள் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டுக்கலாம் என்பது. இப்ப சென்னை உயர்நீதிமன்றம் இந்த மனுக்களை விசாரியுங்கள் என்று உத்தரவு கொடுத்துட்டாங்க. என் மனு, ராம்குமார் ஆதித்தன், சுரேன் பழனிசாமி, புகழேந்தி மற்றவர்கள் எல்லோருடைய மனுக்களும் தேர்தல் ஆணையம் விசாரணைக்கு எடுத்து விட்டது. அந்த மனுக்கள்ல தேர்தல் ஆணையம் இதே சிவில் வழக்குகளை சொல்லி, நாங்க இந்த மாதிரி நீங்க கேட்டீங்க, ஈரோடு பை எலெக்ஷனுக்காக கொடுக்க சொல்லி சொன்னீங்க. ஏன்னா அப்ப கூட உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, ஓபிஎஸ் தரப்புலையும் ஒரு கேண்டிடேட் கொடுங்க, இபிஎஸ் தரப்புலையும் கொடுங்க, பொதுக்குழு முடிவு பண்ணட்டும்னு கொடுத்தாங்க.
ம்.
அதுல தமிழ் மகன் ஹுசேன் கையெழுத்து போடலான்னு கொடுத்தாங்க. அப்படித்தான் கொடுத்தாங்களே ஒழிய எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டுக்கலாம் அந்த மாதிரி தரவே இல்லை, இவர் பொதுச் செயலராக அங்கீகரிக்கப்படுகிறார்னு கொடுக்கல. தேர்தல் ஆணையம் தான் கொடுத்தது. அப்ப அதன் அடிப்படையில் நாங்க உங்களுக்கு இடைக்காலமா கொடுத்தோம். இதை சிவில் சூட்டு முடிகிற வரைக்கும் நாங்க அதை நிறுத்தி வைக்கிறோம், நீங்க சிவில் சூட்டை முடிச்சுட்டு வாங்க, அதுக்கு அப்புறமா உங்களை பொதுச் செயலராக அங்கீகரித்து கொடுக்கிறோம் என்று சொல்வதற்கு 99% வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பால் தாக்கரேல சொன்ன மாதிரி உட்கட்சி ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கு நீங்கள் அந்த விதி 10 மாவட்ட செயலர் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலர் வழிமொழியணுங்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லலாம்.
ம்.
ஸோ அப்ப எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்கிற அந்த பொறுப்புக்கு ஆபத்து இருக்கிறது. அவர் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு பொதுச் செயலராக அதிமுக கட்சிக்கு பயணிப்பது கடினம், அல்லது அது நடக்காது.
ம்.
இன்றைய தேதிக்கு தேர்தல் ஆணையம் அதனுடைய நடைமுறைகள் இந்த விசாரணைகளை வைத்து நான் இது என்னுடைய கருத்தாக அதை பதிவு செய்கிறேன்.
இப்போ அமித்ஷா அவர்கள் வருகிற 25, 26ஆம் தேதிகளில் தமிழ்நாடு வர இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இதுல எதுவும் கட்சி சார்ந்து அதிமுக விவகாரங்களையும் இதுல பிணைஞ்சு பேசுறாங்க. அவருடைய வருகையில ஏதாவது மாற்றம் இருக்கும்னு.
இல்ல, அமித்ஷா அவர்கள் கோவைக்கு வருகை தருகிறார், ஈசா யோகா மையத்துக்கு போறார். அந்த ஈசா யோகா மையத்தோடு திரு வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி இவர்களுக்கு நெருங்கிய தொடர்புகள் உண்டு.
ம். ம்.
அதனாலதான் உங்களுக்கு தேர்தல் ஆணையம் குறித்து கேட்கிற பொழுதும் கூட இன்றைய நிலவரப்படி என்னுடைய கருத்து என்று நான் சொன்னேன்.
ம். ம். ம்.
மத்தியில இவர்கள் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. திரு அமித்ஷா அவர்களிடத்துல சில ஏதேனும் பேசி இவர்கள் இந்த பிரச்சனையை தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ம். ம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை என்று நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவருக்கு எப்பவுமே இரண்டு முகம் உண்டு.
ம்.
ஒன்று, வெளியில என்னை சிறையில் அடைத்தாலும் சரி பாஜகவை நானா பார்த்தர்றேன், இது ஒன்று. இன்னொன்று, வேலூர் கூட்டத்தில் பேசியிருப்பார், கூட்டணி என்பது கொள்கைகளுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்கள் கூட்டணின்னு வரும்போது ஓட்டுகள் சிதறாமல் இருக்கிறதுக்கு எங்களோட சேர்த்துப்போம், ஆனால் அதுக்காக அந்த கொள்கையில் உடன்பாடு என்று அர்த்தம் இல்லை என்றும் பேசியிருப்பார்.
ம்.
அப்ப திரு அமித்ஷா அவர்களோடு இவர்கள் ஏதேனும் அடிமை சாசனம் எழுதி ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக பாஜகவை வளர்த்து கொண்டு வர வேண்டும், அதற்கு இரண்டு திராவிட கட்சிகளையும் அழிக்கணும் என்ற முனைப்போடு அவர்கள் செயல்படுகிறார்கள். அந்த அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா, இப்ப திரு செந்தில் பாலாஜி எடுத்துக்கங்க, அநேகமா வர்ற மார்ச் 4ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில்
ம். வழக்கு அந்த விசாரணைக்கு வருகிறது.
வர்ற மார்ச், இன்னொரு 10-15 நாள் தான் இருக்கு, அவர் மந்திரி பதவியில தொடர்வாரா என்பது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டே செந்தில் பாலாஜி அவர்களது ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்கிற மனு போட்டிருக்காங்க. அப்ப இது ரெண்டு விதமா நடக்கலாம். உச்ச நீதிமன்றமும் கடுமையாக சென்ற ஹியரிங் அப்ப வாய்தா போது செந்தில் பாலாஜி நேரடியாக பதில் சொல்லணும். அவர் அமைச்சராக தொடர விரும்புகிறாரா இல்லையா?
இல்ல.
அவர் தொடர விரும்பினால் எங்கள் முடிவு வேற மாதிரி இருக்கும் என்று உறுதிபட ஒரு டஃப் டோன்ல சொல்லியிருக்காங்க. அப்ப அநேகமா செந்தில் பாலாஜி மார்ச் 3ஆம் தேதிக்குள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விடுவதற்கோ அல்லது முதலமைச்சர் அவரை அமைச்சரவையிலிருந்து விடுவித்து விடுவதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதை இவர்கள் செய்ய தவறினால் 4ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கில் செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு அந்த திரும்ப பெறப்படலாம், ஜாமீன் கேன்சல் ஆகலாம், ரத்தாகலாம், அல்லது அவர் அமைச்சர் பதவியில் தொடரக்கூடாது. அப்படி தொடர்ந்தால் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்கிற முடிவுகள் வரலாம். இது பெரும்பான்மையாக இது எதிர்பார்க்கப்படுகிறது.
ம். ம்.
அப்ப பாஜக அதே மாதிரி திமுகவை, ஆனா திமுக ஒரு செந்தில் பாலாஜியை காவு கொடுத்து விட்டாவது தமிழ்நாட்டில் இன்றைய தேதிக்கு திமுக மீது மக்களிடத்துல மிக பெரும் அதிருப்தி, கடுமையான அதிருப்தி. ஆனா பாஜகவும் திமுகவும் திட்டமிட்டு இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை, திராவிட சித்தாந்தங்கள், ஒருத்தர் அண்ணா சாலையில நடந்துவான்னு சொல்றதும் நான் அறிவாலயத்துக்கே வேணும்னாலும் வர்றேன் என்று சவால் விட்டு கொள்வதும் எதை உணர்த்துதுன்னா, தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அதிமுக என்கிற கட்சி எங்க இருக்குதுன்னு எல்லாரும் தேடி கண்டுபிடிக்கணும் போல இருக்கு.
ம்.
அரசியல் களத்தை சூடாக்கி பரபரப்பாக வைத்துக் கொள்வதில் சித்தாந்த, இதைத்தான் நான் ஆரம்ப காலத்திலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், சித்தாந்த அரசியலை திமுக முன்னெடுக்கிறது. திராவிடம் என்பது திமுகவுக்கு மட்டுமே சொந்தமானதாக அவர்கள் நிலைநிறுத்துகிறார்கள். மொழி உணர்வு, இன உணர்வு, தமிழ்நாடு, தமிழர், இது போன்ற விஷயங்களை முன்னெடுத்து விட்டு, ஆனால் அளவுக்கு அதிகமான லஞ்சம், குடும்ப ஆட்சி, இதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவும் அவர்களுக்கு சாதகமாக அதிமுகவை அழித்து விடுவது, திமுகவை எதிர்த்து வீழ்த்தி விடுவது என்று அவர்கள் வந்து பயணிக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் அப்ப இதே போல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த இருக்கிற சூழ்நிலைகள் புரியாம எடப்பாடி பழனிசாமி நடந்து கொண்டு இந்த கட்சியை பலகீனப்படுத்துகிற செயல்ல, இப்படி ஒரே ஒரு உதாரணம், திரு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்புகளுக்கு அந்த நான் முதல்வன் ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருப்பார். இது வந்து நான் அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல சொல்லி 2018 அந்த பட்ஜெட்ல 200 கோடி ரூபாய் நான் அலாட்மெண்ட் வாங்கி கொடுத்தேன். இது நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல சொன்ன திட்டம். 200 கோடி ரூபாய் கொடுத்தார். ஆனா அது நான் சொன்னது வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் ஆயிரம் ஆயிரம் இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் பேர்னா 5 வருஷத்துல 10 லட்சம் பேரை நம்ம உருவாக்கிடலாம் என்கிற அந்த திட்டம். இது நடைபெற்றால் இதன் மூலமாக அதிமுக அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமல்ல, எனக்கும் அதுல ஒரு பெயர் கிடைத்துவிடும் என்பதை தடுக்க நினைத்து எடப்பாடி பழனிசாமி அதை ஒதுக்கிட்டார். அதை தொடர்ந்து இன்றைய திமுக அரசாங்கம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்ப அதே போல எடப்பாடி பழனிசாமி தனக்கு நிகராக, தனக்கு போட்டியாக அதிமுகவில் கட்சியில என் போன்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணிக்கிறவர்களாகட்டும், அல்லது கொஞ்சம் ஒரு விவரமா இந்த அரசியல் களத்தை கையாள்வது, இவர்களையெல்லாம் ஒதுக்கிட்டு இவருக்கு கட்சி ஆட்சிக்கு வரலைனாலும் பரவாயில்ல, கட்சி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் என்று அவர் பயணிக்கிறார். ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அவர்கள் அதிமுகவில் ஒரு மாற்று தலைமை பாஜக அதை செய்ய முடியாது. ஆனால் அதிமுகவுக்கு உள்ள இப்ப வேலுமணி போன்றவர்களெல்லாம் வந்து ஒரு மாற்று தலைமை என்கிற அந்த சிந்தனை இருக்குது. இப்ப சமீபத்தில் திரு செங்கோட்டையன் அவர் பேசியிருப்பார், அவருக்கும் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான அதிருப்திகள். இது போல எல்லா மாவட்டங்களிலும் முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே இன்றைய தேதிக்கு இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும், அந்த ஒற்றுமைக்கு தடையாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தகர்க்கப்பட வேண்டும் என்கிற அந்த ஒற்றை புள்ளியில் ஒருங்கிணைய வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தன்னிடத்தில் இருக்கிற அளவுக்கு அதிகமான அந்த பணம், அந்த பணத்தை வச்சு ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கிளை வரைக்கும் அந்த பொறுப்பாளர்களை வளைக்கிறார், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை வளைக்கிறார். அந்த பணபலத்தால கட்சியை தனதாக்கி கொள்கிறார். எம்ஜிஆர் தொண்டர்களால் தலைமை என்கிற அந்த விதியே பணபலம் கொண்டவர்கள், சாதிய பலம் கொண்டவர்கள், ஒரு மாநிலத்தை ஆளுகிற கட்சியின் ஆதரவை பெற்றவர்கள், மத்தியில் ஆளுகிற கட்சியின் ஆதரவை பெற்றவர்கள் இந்த இயக்கத்தை கைப்பற்றிவிடக் கூடாது என்பதற்குத்தான் அந்த விதியை கொண்டு வந்தார். ஆனால் எம்ஜிஆரின் அந்த விதிகளுக்கு எதிராக பயணிக்கிற, செயல்படுகிற எடப்பாடி பழனிசாமியை அப்புறப்படுத்துவதில் அநேகமாக அனைவரும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
செங்கோட்டையன் அவர்களுக்கு பதவி போடல, 82 மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்க, எதுவுமே வரல, சாஃப்டாவே தான் இருக்காரு. ஒண்ணு அவர் பேச வேணாம்னு நினைக்கிறாரா, இல்ல அவருடைய இதுவே இதுதானா?
இல்ல, அதற்கு உதயகுமார் வச்சு ஒரு விளக்கம் சொன்னார். எந்த மாவட்ட செயலாளர்களுக்கும் நாங்க இந்த பொறுப்புகள் போடலை என்று. அதனால அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. செங்கோட்டையன் வந்து அவருடைய தகுதிக்கு வந்து ஒரு 72 பேர்ல ஒருத்தர் அல்லது ஒரு 85 பேர்ல 90 பேர்ல ஒருவராக ஒரு மாவட்டத்துல போய் சொல்றது, அந்த பணியாற்றுகிற அதுல இல்லைங்கிறது பெரிய விஷயம் அல்ல. இன்றைக்கு வரைக்கும் செங்கோட்டையன் அவர் சொன்ன கருத்துல சரியாக இருக்கிறார். அவர் பேசியதற்கு அப்புறம் கட்சிக்குள்ள எல்லா மட்டங்களிலுமே ஒரு எடப்பாடி பழனிசாமியுடைய எதிர்ப்பு அதிகமாயிருக்கு. இப்ப செங்கோட்டையனுக்கு ஆதரவா நிறைய பேர் வந்துட்டாங்களான்னா இன்னும் அது வெளிப்படையாக வராம இருக்கலாம்.
ம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்பது அதிகமாக இருக்கு. ஏன்னா இன்னும் எலெக்ஷனுக்கு 12 மாதங்கள் தான் இருக்குது. இந்த 12 மாதத்துக்குள்ள இந்த இயக்கம் வலிமைப்படுத்தப்பட வேண்டும். எடப்பாடி பழனிசாமி இந்த 12 மாதத்துக்குள்ளவும் இயக்கத்தை சிதைக்கிற, சீரழிக்கிற பணியை சிறப்பாக செய்கிறாரே ஒழிய இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துகிற பணியை அவர் செய்வதில்லை.
ம். ம்.
ஆனா பாஜக ஒரு பக்கம் செந்தில் பாலாஜியை முடக்கிடணும், இன்னொரு பக்கம் வந்து பாஜகவை பலப்படுத்தி விடணும் என்று கொங்கு மண்டலத்தை குறிவைத்து அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். அடுத்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தை சித்தாந்த அரசியல் களமாக மாற்றுறாங்க. அப்ப இதனால திமுக தாக்கு பிடிச்சிரும். ஆனால் இதனால பாதிக்கப்பட போவது அதிமுக. அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? திமுகவுக்கு மாற்றான திராவிட சக்தியாக கடுமையான பாஜக எதிர்ப்பு நிலையை அதிமுக எடுக்கணும்.
உள்ளுக்குள்ள மனமாச்சரியங்கள் இருந்தாலும் கூட ஒரு குடும்பத்திலேயே 5 பேரும் ஒன்னா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இருக்கிறது இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் அவர்களுக்குள்ள எதிர்த்து எதிர்த்து அழிவு பாதையை தேர்ந்தெடுக்காமல் ஒருங்கிணைந்து பயணிக்கலாம். அதை கூட செய்யாமல் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்தினுடைய வலிமையை சிதைக்கிறார். அப்ப எடப்பாடி பழனிசாமியை தவிர பொதுவான ஒருவர் இந்த இயக்கத்துல ஒரு தலைமை பொறுப்புக்கு அடையாளம் காட்டப்பட்டு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளுகிற நபராக அவர் தலைமையில் எல்லோரும் இணைந்து அதிமுக தேர்தலை சந்திப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
இந்த மும்மொழி கொள்கை தொடர்பாக தமிழ்நாட்டுல பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையில ஒரு பெரிய பிரளயமே நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மத்திய அமைச்சரே சிஎம்முக்கு கடிதம் எழுதியிருக்கார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வார்த்தை பேசிட்டு அன்னையில இருந்து சைலண்டா இருக்கார். அதிமுகவுக்கு இதுல ரோலே இல்லையா?
இல்ல, அதாவது எடப்பாடி பழனிசாமி பாஜகவை தவறியும் கூட எதிர்த்து பேசிவிடக் கூடாது என்று அவர் நினைக்கிறார். ஏன்னா பாஜக அவர்களுக்கும் நல்லா தெரியும், நேரு அவர்கள் காலத்துல கொடுத்த அந்த உறுதிமொழி, அதாவது இந்தி படிப்பதை யாரும் எதிர்க்கிறது இல்லை. இப்ப அண்ணாமலை கூட சொல்லியிருப்பார், இவ்வளவு சிபிஎஸ்இ பள்ளிகள் இருக்கு, அதுல விரும்பி படிக்கிற மாணவர்கள் இருக்கிறாங்க. இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறாங்க, இந்தி திணிப்பு தான் எதிர்க்கப்படுகிறதே ஒழிய மூன்றாவதாக ஒரு மொழி படிப்பதை யாரும் எதிர்க்கிறது இல்லை. இந்தியை திணிக்க கூடாது. இவர்கள் அந்த புது கல்விக் கொள்கையின் மூலமாக இந்தி திணிப்பு நடைபெறுகிறது. அடுத்து வட மாநிலங்களை விட தமிழகத்திலிருந்து அதிக அளவுல பார்த்தீங்கன்னா இந்த ஐடி பணி ப்ரொஃபஷனல்ஸ் உலக அளவுல இன்றைக்கு வந்து ஜொலிக்கிறார்கள், வேலை வாய்ப்புகளை பெறுகிறார்கள். ஏன்? ஆங்கிலம் உலக அளவுல ஒரு இணைப்பு மொழியாக, அது இந்தியாவுக்கும் இணைப்பு மொழியாக பயணிக்கிற பொழுது அதிகமாக டெக்னாலஜியில கவனம் செலுத்துகிறார்கள். அதிகமான பொறியியல் கல்லூரிகளை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு கல்வி புரட்சியை அவர் காலத்தில் தமிழகத்தில் உருவாக்கினார். அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக அதிக வேலை வாய்ப்புகள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டு அதனால் தமிழகம் பலனடைந்து கொண்டிருக்குது. இவங்க இந்த பேசுற இந்த உதயநிதி, அண்ணாமலை, அந்த தர்மேந்திர பிரதான் அல்லது திரு ஸ்டாலின், இவர்களுக்குள்ள நடக்கிற இந்த போராட்டம் என்பது அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு களத்தை உருவாக்குகிறார்கள் பாஜகவும் திமுகவும் என்கிற அளவுல. இதுல திக்கு தெரியாத காட்டுல திகைச்சு நிக்கிறது அதிமுக என்கிற நிலையில ஒரு தகுதியற்ற தலைவராக எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அதிமுகவை அதனுடைய ஒன்று வளர்ச்சி இல்லை, ரெண்டாவது வீழ்ச்சிக்கு அந்த கட்சியினுடைய பலத்தை சிதறடிக்கிற பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.